அரசே உயர்கல்வித்துறையே
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
யூஜிசி வலியுறுத்திய
யூஜிசி வலியுறுத்திய
ஐம்பதாயிரம் சம்பளத்தை
ஐம்பதாயிரம் சம்பளத்தை
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு. மதித்திடு.
அடக் நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்,
நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
பணி நிரந்தரம் செய்துவிடு,
பணி நிரந்தரம் செய்துவிடு.
தமிழக அரசே உயர்கல்வித்துறையை
தமிழக அரசே உயர்த்திடு.
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை
உயர்நீதிமன்ற தீர்ப்பினை
மதித்திடு, மதித்திடு,
மதித்திடு, மதித்திடு.
தமிழக அரசே உயர்கல்வித்துறை.
இதுக்கு இஎஸ்ஐ வேணும், பணி பாதுகாப்பு வேணும், பதினோரு மாசம் இல்ல பன்னெண்டு மாசம் ஊதியம் வேணும். ஒரே கோரிக்கை, எங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அது ஒன்றுதான் கோரிக்கை. யாருக்கு தகுதி இல்லாம இருக்காங்க? எனக்கு எல்லாருடைய தகுதியும் எனக்கு தெரியும், எல்லாருடைய திறமையும் எனக்கு தெரியும். எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த மாணவர்களுக்கு கிராமப்புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய முதல் தலைமுறை பட்டதாரிகளை ஒரு பட்டதாரிகளாக மாற்றுவதற்காக இவர்கள் ஆற்றக்கூடிய அந்த பணியை குறித்து நான் அறிவேன். வேற யாரு கேட்டாலும் எனக்கு தெரியும். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அரசு கல்லூரி பேராசிரியருடைய வாட்ஸ்அப் குழுவிலும் சமூக வலைதளங்களிலும் செய்தித்தாள்களிலும் கொண்டு செல்கிறோம் இல்லையோ, நாங்கள் இந்த பிரச்சனையை தமிழ்நாடு முழுவதற்கும் கொண்டு செல்வோம். கூடுதலாக தேவைப்பட்டால் நாங்கள் தமிழ்நாடு உயர்கல்வித்துறை அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக அமர்ந்திருக்கக்கூடிய ஆளுநர் அவர்களுக்கும் இந்த பிரச்சனையை நாங்கள் கொண்டு செல்ல வேண்டியது எங்களுடைய கடமை என்பதை இந்த இடத்துல நான் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். பேசணும்னு நினைச்சிருக்கிறாரு. இன்றைக்கு இங்க பேசக்கூடிய இந்த செய்தி தமிழ்நாடு முழுவதும் இன்று மாலைக்குள் செல்லும். இது உயர்கல்வித்துறையினுடைய அமைச்சருடைய கதவு அல்ல, தமிழ்நாடு முதலமைச்சருடைய கதவையை இந்த கோரிக்கை தட்டும். அதை தட்ட வைக்க வேண்டியது எங்களுக்கு சும்மா வந்து வேடிக்கைக்காக நாங்கள் வரல. தோழர் கூப்பிட்ட உடனே வந்து காரணம் என்னன்னா, தன்மையை உணர்ந்த பிரச்சனையுடைய தன்மையை நாங்கள் உணர் முழுமையாக உணர்ந்திருக்கிறோம். எங்களுடைய பங்களிப்பாக நாங்கள் என்ன செய்துவிட முடியும்னா இந்த பிரச்சனையை கொண்டு செல்வதுதான் எங்களுடைய கடமை. நிச்சயமாக இந்த கலந்து கொண்ட அறிக்கையை நான் முழுமையாக நான் தலைமைக்கு அனுப்புவேன். அது என்னுடைய கடமை. அங்கு என்ன நடந்தது, எந்த இந்த போராட்ட களத்திற்கு வந்து எங்களை ஊக்குவிக்க முடியுமா என்று கேட்ட பொழுது, கடந்த இருந்து இரண்டு தினங்களாகவே தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு அரசு கலை கல்லூரியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இது குறித்த செய்திகளை எனக்கு அனுப்பியும் கூட நான் அவரிடம் ஒரு கோரிக்கை வைத்திருந்தேன். என்னன்னா, நீங்க இதை ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டா எனக்கு போட்டு அனுப்புங்க, நான் தலைமைக்கு அனுப்புறேன். வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று சில புரோட்டோகால் இருக்கிறது. ரெண்டாவது, இந்த பிரச்சனை மாநிலம் முழுவதும் உள்ள பிரச்சனை. உடனடியாக நான் மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி பாலாவிடம் தொடர்பு கொண்ட போது இதை பொதுச் செயலாளருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், பொதுச் செயலாளர் தலைவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். தலைவர் இது குறித்து இந்த பிரச்சனையை குறித்து சட்ட வல்லுநரிடம் கலந்து ஆலோசித்து பல்கலைக்கழக மானியக்குழுடைய விதிமுறையையும் உயர்நீதிமன்ற உத்தரவையும் மீறி தமிழ்நாடு அரசு உயர்கல்வித்துறை இந்த ஆசிரியர்களை பேராசிரியர்களை வஞ்சிக்கிறது என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு நீதிமன்ற அவமதிப்பாகும். தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஓரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ஏழாயிரத்தி முன்னூறு கௌரவ விரிவுரையாளர்கள் இந்த பணியை நம்பி கால் நூற்றாண்டு காலமாக பணிபுரிந்து வருகின்றார்கள் என்றால் உயர்கல்வியை தமிழ்நாடு முழுவதும் பரப்பிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். நாங்கள் கட்சி ஆரம்பித்ததே எங்களுடைய தளபதி கடந்த ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கட்சி ஆரம்பித்தது என்ன சொன்னார்னா, நாங்கள் பொழுதுபோக்குக்காக கட்சி ஆரம்பிக்கவில்லை, ஒரு வணிகமாக கட்சி ஆரம்பிக்கவில்லை, நீண்ட நாட்களாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை சட்டப்படி போராடி அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் தீர்வு காண வேண்டும் என்பதற்காக நாங்கள்.